ஆ, இந்த ஆட்சி நாலாண்டு காலமாக அவங்க சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுச்சா? எடு எடு, எல்லா வாக்குறுதியும் எடு. எது எதெல்லாம் நிறைவேற்றாமல் இருக்கு எல்லாம் எடு. நிறைவேற்றிருந்தாலும் லிஸ்ட்டில் சேர்க்காதீங்களா, அப்புறம் அதுக்கு நமக்கே பாதிப்பாக போயிடும். புதுசு புதுசாக கொண்டு வந்தாங்கல்ல, அதையும் சேர்க்காதீங்க. ஆ, நிறைவேற்றாத, நிறைவேற விடாமல் எதை எதெல்லாம் மத்திய அரசு எல்லாம் பண்ணுச்சோ அதுங்க எல்லாத்தையும் எடு. மாநில ஆட்சி கண்ட்ரோல் இல்லாதது எல்லாத்தையும் எடு. ஓகே, ஆ ஆரம்பிக்கலாம், நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். ஓகே, நீட்டு விலக்கு வந்துடுச்சா? அதான் முதல் கையெழுத்து, ஒன்றும் நடக்கலை. அப்புறம் அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் பழையபடியே கொண்டு வந்துட்டாங்களா? இன்னும் கொண்டு வரல. சரி தலைவரே, நாம் இப்படி பண்ணோம்னா நம்ம ஆட்சி வரும்போது திருப்பி நம்மளை இதே மாதிரி பண்ணுவாங்க தலைவரே. இல்லைன்னா போன தடவை நாம் ஆண்ட ஆட்சியை பற்றி இதே மாதிரி அவங்களும் பண்ணுவாங்க தலைவரே. என்ன பண்ணுறது? கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க தலைவரே. அடி, அது எனக்கு தெரியாதா? நாம் ஆட்சிக்கு வந்தாதான்டா கவலைப்படணும். நாம் உறுதிமொழியெல்லாம் கொடுப்போம், உத்தரவாதமெல்லாம் கொடுப்போம். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு தானே அதெல்லாம் பேச முடியும். அவங்க நம்ம ஆட்சிக்கே வரப்போகிறது இல்லைல்ல. ஏன்டா அவன் புரியாத மாதிரி அதெல்லாம் ஏகப்பட்ட விஷயம் இருக்கு, நீ பேசாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன். நான் என்ன அந்த அளவுக்கு முட்டாளா? ஆ ஆ பார்த்துட்டிங்களா? அப்புறம் இதை வந்து உருட்டு, எங்கே ஸ்க்ராட்ச் பண்ணு சொல்லு பார்க்கலாம், எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்காங்க. ஆ நாலு பேர் உருளு, உருட்டு, திருட்டு, இதுதான் நடந்துட்டுருக்குது. ஆனால் எங்கள் ஆட்சியில் நாங்கள்லாம் என்ன சொத்து வச்சுருந்தோமோ எல்லா எம்எல்ஏக்கள், எங்களோட எம்எல்ஏக்கள் எல்லாம் பாருங்கள், இத்தனை வருஷமாக நாங்கள் என்ன அம்மா வீட்டில் வேலை செஞ்சவங்க முதல் கொண்டு எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. குடியிருக்கிறதுக்கு வீடு கூட சொந்த வீடு நாங்கள் ஏற்கனவே எங்கள் பழைய பூர்வீகம் இருந்தால் மட்டும்தான். அரசியலில் நாங்கள் ஒத்த பைசா சம்பாதிக்கல, எல்லாமே வந்து பரம்பரை பரம்பரையாக இருந்த காசு தான். ஒருத்தரும் நாங்கள்லாம் கொள்ளையடிக்கவே கிடையாது. ஊழல்ங்கிறதெல்லாம் ம் எங்கள் கட்சிக்குள்ளே கிடையவே கிடையாது. மக்களுக்கு அவ்வளோ பண்ணியிருக்கோம். நாங்கள் பண்ணதெல்லாம் லிஸ்ட்டு போட்டோம்னு வைங்க, இன்னும் ஒரு மாதத்துக்கு நான் வந்து ஊர்வலம் போய் போய் சொல்லணும், அவ்வளோ இருக்குது.
பையனுக்கு பதவி ஆசையில நினைச்சுக்கிட்டு ஜனங்க பூரா ஓட்டு அள்ளி வீசிட்டாங்க. பெரிய ராஜதந்திரி பாணி.
அண்ணா, தாந்திரியும் இல்லைங்க மூந்திரியும் இல்லைங்கண்ணா. இங்க இருக்கிறது வெள்ள மனசுங்க. அப்படியே அள்ளி ஜனங்கேட்டு விட்டாரு, முத்திரையை குத்தி போட்டாங்க.
சரி, போய் லட்சியத்தை நிறைவேற்றுவாங்க.
என்னங்க லட்சியம்?
ஆனா அம்மனி கல்யாணம் பண்ண அரசியலுக்கு வந்தீங்க.
ஆ, அதானுங்க எங்க லட்சியமே.
ஏங்க அப்ப தொகுதிக்கு ஒண்ணும் நல்லது பண்ண மாட்டீங்களா?